டாப் மெக்கானிக் குரூப் நம்ம அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பிஎன் பைக் பேசுகிறேன். இது வந்து பேஷன் ப்ரோ இல்லை நியூ மாடல் BS4 model. இது வந்து ஹெட்லைட் எரிஞ்சுனே இருக்கனால இது ஃபஸ்ட்டு மாடல் சுவிட்சு வந்து ஆல்ட்ரேஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் மாடல் சுவிட்சில் இந்த ஒயர் மட்டும் வராது. BS4ல் இந்த மாடல் மட்டும் இந்த ஒயர் வராது. இதை கட் பண்ணி பவர் சப்ளை மட்டும் கொடுத்தா போதும். ஸ்பீடா மீட்ரு டெய்லாம்பு வந்து கண்டிப்பாக எரியணும். எல்லாத்தையுமே கட் பண்ணால் வண்டியோட ரெகுலேட்டர் அவுட் ஆயிரும். அதேமாதிரி இப்போ வர வண்டிக்கு BS4க்கு வந்து இந்த சாக்கெட் வராது. சுவிட்சிலே வந்து உங்களுக்கு பாஸ் வந்துடும், பாஸ் சுவிட்ச் வந்துடும். இது வந்து BS4 மாடலுடைய சுவிட்சு. இதில் இந்த சாக்கெட்டை எக்ஸ்ட்ரா வராது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்த மாடல், BS4க்கு முன்னாடி உள்ள மாடலு. இதில் வந்து இந்த பாஸ் ரிலே வரும். இப்போ வர நியூ மாடல் சுவிட்சில் வந்து இந்த சுவிட்ச் இதிலே வந்து பாஸ் ரிலே வரதுனால ரிலே வராது. அதனால் அந்த ரிலே மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இது பாஸ் சுவிட்சு ரிலே. இது ஒரு சிம்பிளான மெத்தடு. இதுக்குன்னு ஹேண்டில் பேர் சுவிட்சு மஸ்ட்டு எக்ஸ்ட்ரா சுவிட்சில் வைக்கக்கூடாது, ஒரிஜினாலிட்டி போயிடும். சர்வீஸ் பண்ணாலும் போக வந்துடும். ஒரிஜினல் சுவிட்சுனா ஒரு ஃபால்ட்டு வராது. Thanks நண்பர். இந்த மாதிரி வந்தால் நீங்களும் அந்த மாதிரி அசம்பிளி பண்ணலாம். இந்த ப்ரௌன் கலர் லைன் மட்டும் கட் பண்ணி உள்ளேருந்து வர மெயின் சப்ளையில் கொடுத்தா போதும். Thanks நண்பர்களே.